சார் வணக்கம் சார். உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் தர்மராஜ், கோயம்புத்தூர் கார்பரேஷன் 55வது வார்டு கவுன்சிலர்.
எவ்வளோ வருஷமாக இந்த கவுன்சிலர் இதில் இருக்கீங்க சார்? இதுக்கு முன்னாடி கவுன்சிலர் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அரசியலோட இது இருக்கும் இல்லையா, அதை பற்றியும் சொல்லுங்கள்.
அரசியலுக்கு நான் கடந்த 30 வருஷமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கத்தில் இருக்கேன். அதுக்கு கிடைச்ச அங்கீகாரம் தான் இந்த கவுன்சிலர் பதவி. 2 வருஷமாக கவுன்சிலராக இருக்கேன்.
சார், நீங்கள் இந்த கவுன்சிலர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்கள் வார்டு மக்களுக்கு நீங்கள் நிறையா செஞ்சிருப்பீங்க இல்லையா சார், அதை குறித்து சில விஷயங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் வந்தவுடனே முதல் வேலையாக வந்து 8.5 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு குடிநீர் தொட்டி, அதாவது மழைநீர் சேகரிப்பு தொட்டி, டேங்க், வாட்டர் டேங்க் கொண்டு வந்திருக்கோம். அது முடிவடையும் தருவாயில் இருக்குது. அப்புறம் நான் வரும்போது SHS colony main road வந்து ரொம்ப,
சார் ஒரே நிமிஷம் சார்.
நான் கவுன்சிலர் ஆன உடனே வந்த முதல் வேலை வந்து 8.5 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி, கிட்டத்தட்ட 1.75 கோடி ரூபாய் செலவில் வாட்டர் டேங்க் ஒன்று கொண்டு வந்தோம். அது இப்போ முடியும் நிலையில் இருக்குது. அந்த வாட்டர் டேங்க் வேலை முடிஞ்சதுன்னா 24x7 அந்த இதில் வந்து என்னுடைய வார்டும் வந்துடும். 24x7 வந்ததுன்னா இந்த பகுதி மக்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். ரெண்டாவது, நான் வரும்போது வந்து குடிநீர் இணை, அதாவது சால்ட் வாட்டர் இந்த ஏரியாவில் வந்து நிறைய பக்கம் போகாமல் இருந்தது. அது வந்து இப்போ உப்பு தண்ணி பிரச்சனையே இல்லைங்கிற அளவுக்கு மாற்றிருக்கேன். எங்கள் எல்லா மக்களும் வந்து காலையில் ஒரு 3 மணி நேரம் உப்பு தண்ணீர் வந்து அவங்க தேவைக்கு மேலேயே கொடுக்குற அளவுக்கு பண்ணியிருக்கு. அது போக மழைநீர் வடிகால் கருணாநிதி நகர், ராமசாமி வீதி, திருவிக்கா நகர், அது போக வந்து பாரதி நகர், வசந்தா நகர், இந்த ஏரியாவில் எல்லாம் மழைநீர் வடிகால் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நாராயணசாமி நகர் அந்த பகுதியில் வந்து 30 லட்சம் ரூபா செலவில் மழைநீர் வடிகால் அது கட்டிகிட்டு இருக்கிறோம். அது போக ரோடு வேலைகள் நிறைய செஞ்சுருக்கோம். இந்த வார்டு முழுவதும் ரோடு வேலைகள் நிறைய செஞ்சுருக்கோம். கடந்த 40 வருஷத்துக்கு மேலே ஜேஜே நகருங்கிற ஒரு பகுதி நான் கவுன்சிலர் ஆகிற வரைக்கும் மண் ரோடாக இருந்தது. இப்போ தார் சாலை அமைச்சு அந்த மக்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்காங்க. மகாத்மா காந்தி ரோடுங்கிறது இருகூர் பஞ்சாயத்துக்கும் நம்ம SHS colony main ரோட்டுக்கும் இருக்கிற மக்கள் பயன்பாட்டில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ரோடு. அந்த ரோடு புதுப்பிச்சு இப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு ஏதுவாக இருக்குது. அது கிட்டத்தட்ட 1,15,00,000 ரூபா செலவில் அந்த மழைநீர் அந்த ரோடு செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய வேலைகள். இப்போ சாஸ்தா நகர் உதாரணத்துக்கு அந்த மக்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த வசதியுமே இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ வந்து உப்பு தண்ணீர் பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. அந்த மக்கள் நிம்மதியாக இருக்காங்க. இந்த மாதிரி பல வேலைகள் செஞ்சுருக்கோம். இன்னும் அது சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எந்த கவுன்சிலரை பார்த்தாலும் தண்ணி, குடிநீர் வந்து கண்டிப்பாக இப்போ ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லி தட்டுப்பாடு. இப்போ நீங்கள் உங்கள் ஏரியா மக்களுக்கு அதுக்கு அடுத்த இது என்ன செஞ்சுருக்கீங்க சார்? இப்போ வெயில் காலம் அதிகரிச்சுட்டு வரனால.
அதுதான் குடிநீர் வந்து சரியாக கொடுக்க முடியாத ஒரு காரணத்துக்காக சால்ட் வாட்டர் வந்து டெய்லி 3 மணி நேரம் மக்கள்கிட்டையும் வந்து எடுத்து அறிவுறுத்தி சொல்லியிருக்கிறோம். என்ன குடிநீர் குறைவாக கிடைக்கிறதுனால தண்ணீர் வந்து கம்மியாக வந்து உபயோகப்படுத்துங்க, அவசிய தேவைக்கு குடிக்கிறதுக்கு மட்டும் உபயோகப்படுத்துங்க, மீதி தேவைகளுக்கெல்லாம் வந்து சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லா ஏரியாவிலையும் சால்ட் வாட்டர் தடை இல்லாமல் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு.
சார், இப்போ வரப்போகிற எலெக்ஷன் குறித்து ஒரு சில வார்த்தைகள் சார்.
ம். இந்த வார்டை பொறுத்த எங்களது நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்களுடைய திமுக தலைமையிலான கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கோம்.
உங்களது கூட்டணி கட்சி யாருக்கு
இந்த பகுதியை பொறுத்தளவு திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் கொஞ்சம் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஏரியா எங்களுது.
சார்? இப்போ வந்து உங்களோடது கூட்டணி கட்சி, இப்போ வரப்போகிற எலெக்ஷன் பற்றி உங்கள் கூட்டணி கட்சியோடது பற்றியும் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
ம். இந்த பகுதி எப்பொழுதுமே வந்து திமுக கூட்டணிகள் ஆதிக்கம் நிறைஞ்ச பகுதி. இதில் வந்து எள்ளளவும் மாற்றம் இல்லை. இந்த தேர்தலை பொறுத்தளவு இந்த வார்டு மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் முழுவதுமே வந்து திமுக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மாநகராட்சியால் நிறைய வேலைகள் செய்யப்பட்டிருக்கு. மக்கள் நிறைய பயன்பெற்றிருக்காங்க. வரப்போகிற தேர்தலை பொறுத்தளவு கண்டிப்பாக திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதில் வந்து எல்லளவும் சந்தேகம் இல்லை.
சார், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாரை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
முதலமைச்சரின் ஆட்சிக்கு வரும்போது இருந்த மிகப்பெரிய மந்த நிலை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசால் சுத்தமாக கஜானாவை காலி பண்ணி அடுத்த நிர்வாகம் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நிதி நிலைமை இருந்தது. அதைய வந்து முதலமைச்சர் மாற்றி தமிழ்நாட்டை வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு படிப்படியாக எடுத்துகிட்டு போனது மிகப்பெரிய வரலாற்று சாதனை. இந்த கடுமையான நிதி பற்றாக்குறை இருக்கிற காலத்துலேயும் வந்து மகளிருக்கு வந்து உரிமை தொகை 1000 ரூபாய் திட்டம், அது போக வந்து காலை உணவு திட்டம், குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், மகளிருக்கு பஸ் பேருந்தில் வந்து இலவசமாக போகிற அந்த வசதி, இது எல்லாமே வந்து மிகப்பெரிய வரலாற்று சாதனைகள்.
இலவச பேருந்து.
உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் விளையாட்டுத்துறையே புத்துணர்வு பெற்று ஒரு முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாற்றி இருக்கிறது வந்து பெருமைக்குரிய செயலாக பார்க்குறேன். அதில் வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பங்கு மிகப்பெரிய அளவிட முடியாத பங்கு. அந்த திறமை அவருக்கு மட்டுமே உரித்தானதுன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ வந்து ஸ்டாலின் சார் அறிவிச்சிருக்கிற அறிக்கைகள்னு இருக்கு இல்லையா? இப்போ வரப்போகிற எலெக்ஷனுக்கு அறிவிச்சிருக்கிற அறிக்கைகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள்.
ம். குறிப்பாக வந்து திமுகவோட தேர்தல் அறிக்கை, இது எல்லாம் தேர்தல் அறிக்கையில் இருக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் வந்து இந்தியா முழுவதும் இருக்கிற அரசியல் கட்சிகள் காப்பி அடித்து தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முன்மாதிரியான தேர்தல் அறிக்கை. இரண்டாவதாக வந்து தற்போதைய மாநிலத்தோட நிலைமை மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில் வந்து நம்ம எவ்வளவோ வளர்ச்சி அடைஞ்சு இருக்கிறத வந்து கண்கூடாக நம்ம பார்க்குறோம். வட மாநிலத்தில் இருக்கிற நபர்களெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இங்கே வந்து வேலை செய்கிற அளவுக்கு நம்மளோட தரம் உயர்ந்து காணப்படுது. இதுவே வந்து நம்ம முதல்வரோட ஆட்சிக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
சார், இப்போ வரப்போகிற எலெக்ஷனில் வந்துட்டு டிஎம்கே தான் பாதி பேர் அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, சில விஷயங்கள் வந்து டிஎம்கேலேருந்து அறிவிச்சதெல்லாம் உங்கள் ஏரியா மக்களுக்கு, உங்கள் வார்டு மக்களுக்கு எல்லாமே வந்து சேர்ந்துருக்கா? மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் எவ்வளோ மனுக்கள் உங்களுக்கு வந்திருக்கும்? எத்தனை மனுக்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு?
மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வந்து 1000.
1600 மனுக்கள்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. அவ்வளவு மனுக்கள் வந்திருந்தது. அதில் வந்து 60% மக்களுக்கு வந்து அந்த பயன் சென்று அடைஞ்சிருக்கு. இன்னும் வந்து நிலுவையில் இருக்கிறதெல்லாம் வந்து இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதை பார்த்து யார் யாருக்கு அந்த சேவைகள் கிடைக்க பெறலையோ அனைவருக்கும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்வோம். குறிப்பாக வந்து மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பித்தவங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு அது சென்றடைஞ்சிருக்கிறது. ஒரு சிலருக்கு போகாததும் வந்து பரிசீலனையில் எடுத்திருக்காங்க. இந்த தேர்தல் முடிஞ்சுடனே ஒவ்வொன்றா கண்டிப்பாக நிறைவேறும்.
சார், இப்போ வந்துட்டு வரப்போகிற எம்பி எலெக்ஷனு இப்போ நிற்க போகிற நம்ம எம்பி கேண்டிடேட் பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
இப்போ இருக்கிற எம்பியில் அது குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கிற ராஜ்குமார் வந்து முன்னாள் மேயராக இருந்தவர். பழகுவதற்கு மிக எளிமையானவர். முதல்ல வந்து யார் போனாலும் நேரடியாக பார்க்கலாம். ரொம்ப ஹம்பிள் பர்சன் அவர். இந்த கடந்த 2 நாட்களாக என்னுடைய வார்டில் பிரச்சாரம் மேற்கொள்ளும்போது அவர்கிட்ட பேசுகிறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் கிடைச்சிது. ரொம்ப எளிமையான மனிதர். அவர் வெற்றி பெற்றால் கோயம்புத்தூருக்கு ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும். நாங்கள் எங்களை மாதிரி கவுன்சிலர் எல்லாம் வந்து எளிதில் அணுகக்கூடிய ஒரு நபராக இருப்பார்.
சார், இப்போ இருக்கிற எலெக்ஷனுக்கு மக்கள்கிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கீங்க?
இந்த கடந்த 3-4 நாட்களாகவே வந்து மக்களை நேரடியாக சந்தித்து வாக்கு சேகரிச்சிட்ருக்குறோம். டெய்லியும் ஒரு 3 மணி நேரம் வந்து வீடு வீடாக போய் நாங்கள் செஞ்ச சேவைகளையும் சொல்லி, வரப்போகிற காலத்தில் செய்யப்போகிற சேவைகளையும் சொல்லி, குறிப்பாக இந்த வார்டில் வந்து 12 வருடமாக கிடப்பில் கிடந்த மேம்பாலம் அது வந்து இப்போது வேலை நடந்துகிட்ருக்கிறது எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி, இன்னும் அது போக வந்து திருச்சி ரோடு முதல் அவினாசி ரோடு வரை ஒரு இணைப்பு சாலை உருவாக்குவதற்கு எல்லா வேலைகளும் முடியும் தருவாயில் இருக்குது. அதையெல்லாம் எடுத்து சொல்லி வாக்கு சேகரிக்கிறோம். மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது.
கடைசியாக சார், இந்த எலெக்ஷனுக்காக நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது இப்போ இருக்கிற இன்றைய இன்னைக்கு இந்தியா இருக்கிற நிலைமையில் மறுபடியும் மோடி ஆட்சிக்கு வந்தால் அடுத்த வரப்போகிற காலங்களில் தேர்தல்னு ஒரு விஷயமே இருக்காது. அந்த அளவுக்கு சர்வாதிகார போக்கு இருக்கும்.
தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்காது. தமிழ்நாடு பல கூறுகளாக பிரிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை மோடி அரசாங்கம் செய்யும். அது போக வந்து வட இந்தியர்களை கொண்டு வந்து இங்கே அதிகமாக புகுத்தி நம்ம கலாச்சார சீர்கேடு உருவாகும். அது எல்லாம் வந்து தடுக்கணும்னா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிக்கணும். தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி ஒரு இடத்துல கூடி டெபாசிட் வாங்காத அளவுக்கு அந்த அளவுக்கு இருந்தால் தான் தமிழ்நாடு பக்கம் சாதாரண ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு கூடி பிஜேபி வந்து வேட்பாளரை நிறுத்த பயப்படணும். அந்த அளவுக்கு இதோட முடிவுகள் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.